40 வயசு ஆச்சு சார், ஆனால் ஒன்றுமே சேர்த்து வைக்கல. இப்படி தான் ஒருத்தர் என்கிட்ட வந்து கேட்டார், சார் உங்கள் யூடியூப் வீடியோலாம் நிறைய பார்ப்பேன், எனக்கே தோணுச்சு நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன், இதை முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் தோணுச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஒரு வீடியோவை ஷேர் பண்ணலாம் அப்படின்னும் போது, 40 வயசு ஆயிடுச்சா, முதல்ல நீங்கள் பார்க்க வேண்டியது கடன் வச்சிருக்கீங்களா அப்படின்றது தான். கடன் இல்லாமல் 40 வயசுல இருக்கீங்க அப்படின்னாலே மிகப்பெரிய விஷயம். வீடு வாங்கல, பணம் சேர்த்து வைக்கல, அதெல்லாம் யோசிக்க வேணாம். ஏன்னா கடன் இல்லாமல் வாழ்றது ரொம்பவே முக்கியம். இது வந்து எங்கள் அப்பா கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டது. சார் ரீசெண்டாக ஒருத்தர் வந்து நான் வீடு வாங்கி முடிச்சிட்டேன், 40 வயசு ஆயிடுச்சு, ஆனால் பணம் எதுவுமே இல்லை, வேற சோர்ஸே இல்லை அப்படின்னாரு. இப்போத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமே சார், ஏன்னா உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் இருக்கு, உங்கள் பொண்ணு படிக்கிறதுக்கு இன்னொரு 10 வருஷம் இருக்கு, டைம் நிறையவே இருக்கு, சூப்பராக பணம் சேர்த்து வைக்கலாம். அண்ட் மிகப்பெரிய எல்லாரோட கனவு 40 வயசுல ஒரு வீடு வாங்கிடணும்னு, அதையும் பண்ணிட்டீங்க. மற்ற மக்களை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப சூப்பர் பொசிஷன்ல இருக்கீங்கன்னு சொல்லும்போது அப்படியா அப்படின்னு ஹாப்பி ஆயிட்டார். ஸோ நீங்கள் 40 வயசுல இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கடன் இருக்கா இல்லையா அப்படின்றத கிளியராக நோட் பண்ணுங்க. கடன் இருக்குன்னா அதை குறைக்கிறதுக்கான வழி என்ன அப்படின்றத உங்களுக்கு தெரியலன்னா ஒரு நல்ல கன்சல்டன்ட் கிட்ட கேட்டு அந்த குறைக்கிறதுக்கான வழியை ஸ்டெப் பை ஸ்டெப் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. அதுதான் ரொம்பவே முக்கியம். சரி, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்? உங்க பசங்க இருக்காங்களா, எத்தனை பசங்க, அதை கனெக்ட் பண்ணுங்க. ஒன்னா ரெண்டா, அவங்களுக்கு கிட்ஸ் எஜுகேஷனுக்காக என்ன சேர்த்து வச்சிருக்கீங்க, இல்லை அட்லீஸ்ட் மினிமமா சுகன்யா சம்ரிதி ஸ்கீம் மாசம் 500 ரூபாய் கட்ட ஆரம்பிச்சிருக்கீங்களான்னு பாருங்க. ஏன்னா பிரச்சனையே இல்லாம ஃபிக்ஸடா ஒரு 8% ரிட்டர்ன்ஸு அண்ட் லாங் டேர்ம்ல உங்களுக்குன்னு ஒரு பணம் நிற்கும் அப்படின்னு நல்லா தெரியும். அண்ட் கவர்மெண்ட் போஸ்ட் ஆஃபீஸ் ஈஸியாக நம்பலாம், தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம், யாரையுமே கேட்க வேணாம். இது கூட பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக யோசிக்கணும், நீங்கள் செய்கிற வேலை கரெக்டான தொழிலா, இல்லை வேற ஏதாவது வேலைக்கு போகலாமா, இல்லை வேற தொழில் பண்ணலாமா அப்படின்றத யோசிக்க ஆரம்பிக்கணும். இதே நிலைமையில இன்னொருத்தர் பார்க்கும்போது அவர் என்ன பண்ணாரு, சென்னையில ஒரு நல்ல கம்பெனியில வேலை செய்கிறாரு, அதுவும் ஒரு மீடியா இண்டஸ்ட்ரி. அந்த இண்டஸ்ட்ரியில இருக்க ஒருத்தர் வந்து வீடு வாங்கியாச்சு, கடன் அதிகமாயிடுச்சு. அது பண்ண காரணம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்க வந்து சேர்ந்துட்டு, இவ்வளோ சென்னையில இருக்கீங்க, இவ்வளோ இடம் இருக்கு, எதுக்கு அந்த இடத்த சும்மா போட்டிருக்க, வீடு கட்டுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கடன் வந்துருச்சு. அந்த கடன் வாங்கின பிறகுதான் தெரியுது அதை வந்து லோன் கட்டுறதுனால அவரால் முன்ன இருந்த மாதிரி ஹோம் லோன் வாங்குறதுக்கு முன்ன இருந்த மாதிரி இப்போ அவரால் செலவும் பண்ண முடியல, பேசிக் நெசசிட்டியும் சேர்த்து செலவு பண்ண முடியல. அப்போ அவர் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாரு, குயிக் மணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இருந்த ஒரு ஆன்லைன் போர்ட்டலில் போய் பணத்தை போட்டு ரெகுலராக மந்த்லி இன்கம் வருது அப்படின்னு பண்ண ஆரம்பிச்சாரு. ஆறே மாசத்துல பணமும் போச்சு, மிகப்பெரிய லாஸ் சந்திச்சார். அந்த ஸ்கீம்ஸ் வந்து ஒரு சில மக்கள் இந்த மாதிரி கிட்ட மட்டும் போச்சு. அண்ட் மீடியா இண்டஸ்ட்ரியில இருந்தனால சேஸ் பண்ணி எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தாரு, போலீஸ் கிட்ட போனாரு. அண்ட் ஒரு கட்டத்துல அவருக்கே தெரிஞ்சிச்சு இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, மிகப்பெரிய சதுரங்க வேட்டை. இந்த படத்தை திருப்பி திருப்பி பாருங்க, அப்போவாது நிறைய பேர் வந்து ஞாபகம் வச்சுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அதுக்கப்புறமா தான் என்கிட்ட வந்தார், சார் இந்த மாதிரி மாட்டிக்கிட்டேன், கடன் வாங்கியும் முதலீடு பண்ணிட்டேன், அந்த பணமும் போச்சு, அந்த முதலீடும் சரியான முதலீடு இல்லை, இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு. சார் முதல்ல கடன் குறைக்கிறதுக்கான வழியை பாருங்க. அண்ட் உங்கள் இன்கம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன, ஏன்னா பார்ட் டைமாக ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்தாரு, அதை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியுமா அப்படின்னு பாருங்க. அதுவே ரொம்ப நேரம் பண்ணுறேன் சார், என்னால் அதையும் மேனேஜ் பண்ண முடியல. சரி டைம் எடுத்துக்கோங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. ஏன்னா ஒரு 3 இயர்ஸ் ஆனாலும் லோன் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதுக்கு நடுவில் பணம் வரா மாதிரி இருந்ததுன்னா அந்த பணத்தை எடுத்து வேற வழி பாருங்கன்னு சொன்னேன். சரி, நீங்கள் 40 வயசுல இருக்கீங்க, இது இந்த மாதிரி நிறைய ஸ்டோரி சொல்லிட்டேன், நிறைய உண்மையான நேரடி கிளைண்ட் ஸ்டோரிஸு இது எல்லாமே. உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு பாருங்கள். கடன் இல்லை அப்படின்னா ஃபர்ஸ்ட் டிக் மார்க். ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட்டு, உங்கள் பசங்க படிப்புக்காக ஏதாவது வேலை பண்ணியிருக்கீங்களா? அதாவது ஒரு சுகன்யா சம்ரிதி ஸ்கீம், அப்படி இல்லைன்னா இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா ஒரு எஸ்ஐபி அதே 500,000 ருபீஸ் டாப் அப் போட ஆரம்பிங்க. எஸ்ஐபி டாப் அப்னா தெரியும், மாதம் மாதம் கட்டுறது எஸ்ஐபி. எஸ்ஐபி டாப் அப்னா அடுத்த வருஷம் 12 மாதம் முடிஞ்சு 13வது மாதம் 10% 15% அதிகமாக போகும். 1000 ரூபாய்னா 1100 ரூபாய். அதுக்கு அடுத்த வருஷம், அதாவது 25வது மாதம் மூணாவது வருஷம் பார்த்தீங்கன்னா 1100லேருந்து 10% 1210ஆ போகும். ஸோ இது என்ன அட்வான்டேஜ்னா, கண்ணுக்கு தெரியாமல் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பணம் வருஷா வருஷம் அதிகமாகுது. ஃபைனல் கார்பஸ் ஒரு எஸ்ஐபி போட்டு வர பணத்தை விட எஸ்ஐபி டாப்பை போட்டு இன்னும் அதிக லாபம் கிடைக்கிறதுக்கான வழி உண்டு. ஸோ கிட்ஸ் எஜுகேஷனுக்கு என்ன வழி பண்ணியிருக்கீங்க, இதை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தில் பேசிக்காக ஒரு 5-10% கூட எடுத்து வைக்க முடியலன்னா அதில் ஏதோ ஒரு தப்பு இருக்குது. ஒன்று அதிகமாக செலவு பண்ணுறீங்க, உங்கள் தகுதிக்கு மீறி செலவு பண்ணுறீங்க. இது எல்லா சம்பாதிக்கிறவங்களுக்கும், 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறவங்களுக்கும் பொருந்தும், 2 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவங்களுக்கும் பொருந்தும். ஏன்னா ரீசெண்டாக லிங்க்டின்ல பார்த்தீங்கன்னா அது வைரல் ஆகிறதுக்காக போட்டாங்களோ தெரியாது, ஐடி துறையில் பெங்களூர்ல குர்கான்ல வேலை செய்கிறவங்க 1 கோடி ரூபாய் சம்பாரிச்சு அவங்களால பணம் பத்தலை அப்படின்னு, டாக்ஸேஷன் 30% போகுது, அதை தாண்டி வீக்கெண்ட் டூர்ஸு, அது இல்லாமல் வெளியில ட்ரெக்கிங் டூர்ஸு அண்ட் ஃபுட்டுக்கு இந்த மாதிரி எக்கச்சக்க தண்ட செலவு. பட் அது பத்தலை அப்படின்னு 1 கோடி ரூபாய் பத்தலையாமா, நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு பாருங்க. ஸோ இந்த மாதிரி எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்தலைன்னு சொல்றவங்களும் இருக்காங்க, பேசிக்காக பணமே சம்பாதிக்க முடியலன்னு சொல்றாங்க. ஸோ யாராக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது 5 to 10% save பண்ணுங்க. அதை வந்து உங்கள் பேசிக் நீட்ஸ், பசங்க படிப்பு, ரிட்டையர்மெண்ட்டுக்கு எடுத்து வைங்க. சரி, கிட்ஸ் எஜுகேஷன் பார்த்தாச்சு. அதே மாதிரி உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கும் முடிஞ்சால் இப்போவே வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட பென்ஷன் ஸ்கீமில் கொஞ்சம் பணமாக சேர்க்க ஆரம்பிங்க, 500 1000 அந்த மாதிரி. ஸோ that ஃபைனலாக அதுலேருந்தே உங்களுக்கு பென்ஷன் வர ஆரம்பிச்சிடும். இது வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு உங்கள் ஃபேமிலிக்காக உழைக்கிறீங்கன்னும் போது பேசிக் திங்ஸ் பண்ணி தான் ஆகணும். அதாவது இது எதுவுமே எனக்கு தெரியாது, எனக்கு வேலை போயிட்டு வரேன் கரெக்டாக இருக்குது அப்படின்லாம் யோசிக்காதீங்க. இது பேசிக். ஏன்னா சம்பாதிக்கிற பணத்தை மேனேஜ் பண்ண தெரியலன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அது வந்து தெரியல அப்படின்னும் போது நிறைய பேருக்கு தெரியாது, 99% நான் சொல்லுவேன். அப்போ என்னதான் பண்ணுறது, ஒரு நல்ல ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் இல்லை ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க இது எல்லாமே ப்ராப்பராக உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் ஏஜுக்கு ஏற்ற மாதிரி என்ன மாதிரி பண்ணலான்றதை கிளியராக சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்கள் முதலீடை பிளான் பண்ணுங்க.
இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட். இது பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் முக்கியமாக பண்ண வேண்டியது இன்சூரன்ஸ். பர்சனல் ஆக்சிடென்ட் பாலிசி, நிறைய அக்கௌண்ட்ஸோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோடயே பார்த்தீங்கன்னா டேர்ம் இன்சூரன்ஸும் வந்து ஒரு ஃபியூ ஹண்ட்ரட் ருபீஸில் தராங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது பெனிஃபிட்ஸ் இருந்ததுன்னா அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு 10 லட்சம் 20 லட்சம் தானாகவே ஒரு ஃபியூ ஹண்ட்ரட் ருபீஸில் வந்ததுன்னா, அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் லைஃப் இன்சூரன்ஸும் தராங்க போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூ ஹண்ட்ரட் ருபீஸில் வந்து ஒரு 15 லேக்ஸ் வரைக்கும் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தேடி ஈஸியாக ஒரு லைஃப் ப்ரொடெக்ஷனை செட் பண்ணிக்கோங்க. பேசிக்கான ஹெல்த் இன்சூரன்ஸ், நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனியில் ஹெல்த் இன்சூரன்ஸ் கிடச்சதுன்னா முதல்ல அதுக்கு அப்ளை பண்ணி அது வாங்கி வச்சுக்கோங்க. அண்ட் பர்சனல் ஆக்சிடென்ட் பாலிசி உங்கள் ஏஜுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபியூ லேக்ஸ்லேருந்து ஃபியூ க்ரோர்ஸ் வரைக்கும் உங்கள் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ that நீங்கள் இருந்தாலும் இல்லாட்டியும் உங்கள் வீட்டுக்கு பணம் கிடைக்கும். நீங்கள் இருந்த ஹெல்த் இஷ்யூஸ் உங்கள் ஃபேமிலிக்கு வந்தாலும் உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். ஆக்சிடென்ட் ஆனாலும் அந்த டைம் பீரியடை ஈஸியாக மேனேஜ் பண்ண முடியும். ஸோ இது எல்லாத்துக்குமான ப்ரீமியம் ஃபியூ தௌசண்ட்ஸ் தான் வரும். கண்டிப்பாக அந்த பணத்தை சேர்த்து வச்சு இன்சூரன்ஸும் எடுத்துக்கோங்க. ரிஸ்க் கவர் ஆச்சு, இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணியாச்சு, உங்கள் லைஃப் செட்டில். சரி, இதெல்லாம் தெரிஞ்சிருச்சு, நான் விஷயம் தெரிஞ்சுக்க எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, இவ்வளோ யூடியூப் சேனல்ஸ் எதை நம்புறது, இவ்வளோ நியூஸ் சேனல்ஸ் எதை நம்புறது அப்படின்னா எல்லாத்துலேயுமே வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்காங்க. பட் நாணயம் விகடன் மாதிரியான ஒரு மேகசின், ஏன்னா விகடன் குரூப் அண்ட் நாணயம் விகடன்றது பல வருடங்களாக சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடாக கன்சிஸ்டண்டாக விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் எளிய மக்களுக்கு புரியுற மாதிரி நானுமே ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணும்போது நாணயம் விகடன், அவுட்லுக் மணி, தலால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்லாம் ரெகுலராக ரீட் பண்ணிட்டு இருக்கேன், இன்னமும் வாசிக்கிறது. ஸோ என்னோட ஆர்டிகல்ஸும் நாணயம் விகடனில் வந்திருக்கு. ஸோ நீங்கள் ரெகுலராக வாசிக்கும் போது இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் கொடுக்க முடியும். அது உங்களுக்கு புரிஞ்சு நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். அது மூலமாக உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த முடியும். அண்ட் சிம்பிளாக ஒரு ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட், அதாவது உங்கள் துறையில் என்ன ஸ்கில் கற்றுக்கிட்டா நெக்ஸ்ட் லெவல் போகலாம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ that அந்த ஸ்கில் இருந்ததுன்னா உங்கள் இன்கம் இன்க்ரீஸ் ஆகும். இன்கம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இன்வெஸ்ட்மெண்ட் அதிகப்படுத்த முடியும், உங்கள் லைஃப்பை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போக முடியும். ஸோ 40 வயசு ஆயிடுச்சு, எல்லாமே போச்சு, இதுக்கு மேலே நான் என்ன பண்ண முடியும் அப்படிலாம் கிடையாது. இன்னும் 50 வயசு கூட ஆகலை, பாதி வாழ்க்கை கூட தாண்டல. இப்போவே பிளான் பண்ணுங்க, மீதி வாழ்க்கையை சூப்பராக வாழ முடியும். அண்ட் ஹெல்ப் எடுத்துக்கோங்க. நம்ம உடம்பு சரியில்லைன்னா டாக்டர் கிட்ட போவோம். நமக்கு ஏதாவது விஷயம் தேவை அப்படின்னா கவர்மெண்ட் ஆஃபீஸ் போய் தான் கேட்டாகணும். அதே மாதிரி நம்ம ஹெல்த், நம்ம வெல்த், பணம் சம்மந்தமாக தேவைன்னா ஒரு நல்ல அட்வைசர் டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட போங்க. வேற ஏதாவது டவுட்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. Be happy to help you.